அஸ்ஸலாமு ஹாய், நாங்கள் தான் உங்கள் அப்துல் அகர். உங்களுக்காக இன்னொன்று புது வீடியோ. நம்ம அனிதா புர்கா சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்க பெல்லை தட்டி விட்டுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம இருக்கக்கூடிய பேன்சி சால் வீடியோவை நம்ம இன்ஷால்லா இப்போ இருக்கக்கூடிய புது மாடலில் நம்ம இருக்கக்கூடிய பேன்சி மாடல் சால்களை வீடியோ பார்க்க போறோம் இன்ஷால்லா. பாப்கார்ன் கிளாத்து நல்லா அருமையா இருக்கும். காலேஜ் பிள்ளைகளுக்கு சுத்தி போட்டுக்கிற ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். வேலைக்கு போறவங்க, காலேஜ் பிள்ளைய எல்லாத்துக்குமே ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இது வந்து வெறும் 99 ரூபா தான். இந்த சால் பார்த்தீங்கன்னா 115 ரூபா அதோட விலை. அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம இருக்கக்கூடிய பேன்சி சால் வீடியோவை நம்ம இன்ஷால்லா இப்போ இருக்கக்கூடிய புது மாடலில் நம்ம இருக்கக்கூடிய பேன்சி மாடல் சால்களை வீடியோ பார்க்க போறோம் இன்ஷால்லா. இந்த சால் பார்த்தீங்களா, பாப்கார்ன் கிளாத்து. பாப்கார்ன் கிளாத்து நல்லா அருமையா இருக்கும். காலேஜ் பிள்ளைகளுக்கு சுத்தி போட்டுக்கிற ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இந்த ஓவர்லாக் பார்த்தீங்கன்னா சுத்தி நல்லா போட்டிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா அழகா சுத்தி நாலா பக்கம் இந்த ஓவர்லாக் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி கலர்களை பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இந்த கலர்களை பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இது வந்து நீங்க வந்து 12 சாலை எடுத்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட வந்து 89 ரூபா தான். இதெல்லாம் ரொம்ப கம்மி. இது வந்து காலேஜ் பிள்ளைகளுக்கு நல்லா சுத்தி போட வைக்க நல்லா அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். இது பாத்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இது வந்து சிஃபான் துணி. சிஃபான் துணிலேயே வந்து டிஜிட்டல் பிரிண்ட் நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். பிரிண்ட் பாருங்க, ரொம்ப லுக்கா இருக்கும், அழகா இருக்கும், நல்லா சைனிங்கு டிஜிட்டல் பிரிண்ட் சிஃபான் துணியில. இது வந்து பாத்தீங்கன்னா சுத்தி ஓவர்லாக் போட்டிருக்கும். நல்லா அழகா அழகா நாலா பக்கமும் அப்படி சுத்தி அருமையா ஓவர்லாக் போட்டிருப்பாங்க. கலரை பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். கலரை பாருங்க, ரொம்ப அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். எல்லா கலருமே வந்து பார்க்க நல்லா லுக்கா இருக்கும். பாருங்க, எல்லா கலருமே அருமையா நல்லா லுக்கா இருக்கும். எல்லா கலருமே நல்லா லுக்கா இருக்கும். இதுவுமே வந்து காலேஜ் பிள்ளைகளுக்கு, பெரியவங்க கூட எல்லாம் என்ன பண்ணலாம், சுத்தி போட்டுக்கிறது ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். வேலைக்கு போறவங்க, காலேஜ் பிள்ளைய எல்லாத்துக்குமே ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இது வந்து வெறும் 99 ரூபா தான். 12 சாலா எடுத்தீங்கன்னா நம்மகிட்ட 99 ரூபா தான். இது பாத்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். சால் நல்லா பெருசா இருக்கும், லென்த்தா இருக்கும், அகலம் நல்லா இருக்கும். இது வந்து சுத்தி போடுறதுக்கு காலேஜ் பிள்ளைகளுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இதுவும் புது மாடல் தான். இது பாத்தீங்கன்னா சிஃபான்லேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசைனை பாருங்க, இந்த டிசைனை பாருங்க. இது அழகா வந்து இந்த டிசைனை வந்து அருமையா வந்து இந்த வளைவு வளைவா நெளிவு நெளிவா அழகா பாம்பாம் மாடல்னு சொல்லி சொல்லுவாங்க. புதுசா வந்திருக்குது. இந்த டிசைன் அருமையா பண்ணியிருப்பாங்க. இந்த கலரை பாருங்க, கலர் எல்லாமே அருமையா இருக்கும், அருமையா இருக்கும். துணியை பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். துணியை பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, கலருமே நல்லா நல்லா லுக்கா இருக்கும். இதே மாதிரி வந்து இந்த ஸ்பீட் இந்த பாசி பார்த்தீங்கன்னா அழகா அருமையா கொடுத்துருப்பாங்க.
பாருங்க, அழகா அருமையாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து சால் வந்து நல்லா வந்து பொசு பொசுன்னு இருக்கும். இந்த சால் வந்து உங்களுக்கு வந்து பெருசா அகலமாக நல்லா இருக்கும். 12 சாலா எடுத்தீங்க அப்படின்னா இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 105 ரூபா தான். 12 சாலா எடுத்தா 105 ரூபா அதோட விலை. இது வந்து ஃபுல் ஸ்டோன் இருக்கு. இந்த நெளிவு நெளிவா ஸ்டோன் இருக்கு பாத்தீங்களா? இந்த நெளிவு நெளிவா அந்த ஸ்டோன் இருக்கு. ஃபுல்லாவே சால் ஃபுல்லாவே இருக்கும். சால் ஃபுல்லாவே இருக்கும். இந்த கலர், இந்த சாலுடைய கலருக்கு தந்தா போல ஒரு புட்டாவும் ஒரு பிளாக் புட்டாவும் கொடுத்துருப்பாங்க. இந்த சால் என்ன கலரோ அந்த கலரை அப்படியே அந்த துணியை அப்படியே அங்க கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சால் நல்லா பெருசா லுக்கா இருக்கும். இதுவுமே காலேஜ் பிள்ளைங்க பெரியவங்க எல்லாம் சுத்தி போட்டுக்கிறதுக்கு ரொம்ப அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். இந்த சால் கலரை பாருங்க, எல்லா கலருமே லுக்கா இருக்கும். இந்த கலரை பார்த்தீங்கன்னா அது அழகா அப்படியே ஃபுல் ஸ்டோன் இருக்கு. இந்த நெளிவு நெளிவா அந்த ஸ்டோன் இருக்கு, அருமையா அழகா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா சாலுமே கலர் ரொம்ப அட்ராக்ஷனா லுக்கா இருக்கும். இந்த சாலை பாருங்க, ரொம்ப அருமையா அட்ராக்ஷனா லுக்கா இருக்கும். இந்த கலரை பாருங்க, இது எல்லாமே இந்த சால் வந்து 12 சாலா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியாபாரிகளுக்கு 109 ரூபா தான் நம்மகிட்ட. 109 ரூபா இது விலை. 12 சாலை எடுத்தா 109 ரூபா. நல்லா பெரிய சாலா இருக்கும், நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். ஃபுல் ஸ்டோன் இருக்கு, சால் ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் இருக்கும். ரொம்ப அருமையா அட்ராக்ஷனா கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். நல்ல பெரிய சால் பாருங்க, எங்க பாருங்க, இது என்னால் கையில பிடிக்க முடியல. நல்ல லென்த், நீளம் கூடுதலா இருக்கும். இது வந்து புது மாடலுங்க, பில்புல் கிளாத்துன்னு சொல்லுவாங்க. இந்த கிளாத் வந்து ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். பில்புல் கிளாத்துன்னு சொல்லுவாங்க. மாடல் டிசைனை பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். இது வந்து கலர், இந்த கலர் பாருங்க, அட்ராக்ஷனா ரொம்ப அருமையா கொடுத்துருப்பாங்க. இது வந்து பில்புல் கிளாத்துன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சாலை வந்து நாலா பக்கமும் பார்த்தீங்கன்னா இப்படி சுத்தி மடிச்சு ஓவர்லாக் போட்டிருப்பாங்க. நாலு பக்கமே சுத்தி மடிச்சு ஓவர்லாக் போட்டிருப்பாங்க. ரொம்ப அருமையா இருக்கும். கிளாத் நல்லா சைனிங்கா இருக்கும், சாஃப்டா இருக்கும். இந்த கிளாத் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா மிருதுவா இருக்கும். இந்த கிளாத்தை பாருங்க, ரொம்ப அருமையா மிருதுவா இருக்கும். கலரு பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். கலரு பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். வியாபாரிகளுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா 12 சாலை எடுத்தா 115 ரூபா. அதோட விலை 115 ரூபா. இது பாத்தீங்கன்னா ரொம்ப மாஷாலா ரொம்ப அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். இந்த சால் கலரை பாருங்க, ரொம்ப அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு மின்னும். சால் பாத்தீங்கன்னா அப்படியே கோல்டு கோல்டு கலரா இருக்கா? அதே மாதிரி எல்லா கலருமே அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு மின்னும். சாலை பாருங்க, எல்லா கலருமே அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு மின்னும். ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும் சால். இது வந்து உங்களுக்கு வந்து லைகரால சைனா மெட்டீரியல். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சைனா மெட்டீரியல், லைகரால சைனா மெட்டீரியல். 115 ரூபா 12 சாலை எடுத்து அதோட விலை. இது வந்து புது புது மாடல். இந்த காட்டன் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அந்த லைன் லைனா வந்து எம்ப்ராய்டரி, நூல் எம்ப்ராய்டரி பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஸ்டால் வந்து ஃபுல் ஃபுல் ஸ்டோன் இருக்கும். இந்த சால் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் தெரியுதா பார்த்தீங்களா?
இந்த பாருங்க, ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு, சால் ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்கு. அது மாதிரி வந்து ஜிகு ஜிகு ஜிகுன்னு ஃபுல் ஸ்டோன் ஒர்க் இருக்கும். நல்லா இருக்கும் சால் வந்து. அதே மாதிரி கலர் பாருங்க, நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, ஸ்டோன் ஒர்க் எவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்க. ஸ்டோன் ஒர்க் எவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்க, நல்லா அழகா இருக்கும். ஸ்டோன் ஒர்க் ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி வந்து எல்லா கலர் பாருங்க, நிறைய கலர் இருக்கும். நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர் இருக்கும். இதுவும் புது மாடல் தான். காட்டன்லேயே வந்து ஸ்டோன் ஒர்க்கு நல்லா வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது மாடலில் எதுவும் இருக்கா ஜி அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க. வியாபாரிகளுக்கு வாங்கி விற்க நல்லா இருக்கும். காட்டன்ல ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு, நல்ல பிரிண்ட், நல்ல ஒரு நூல் பிரிண்ட் அழகா அழகா பண்ணியிருப்பாங்க. 12 சாலா எடுத்தீங்கன்னா அதோட விலை வந்து 125 ரூபா. அதோட விலை 125 ரூபா. அது இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அருமையாக அட்ராக்ஷனாக இருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து இந்த மாடலில் வந்து முதல்ல இதே மாதிரி வேற ஒரு டிசைன்ல வாங்கி கொடுத்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. வியாபாரிகளாக வாங்கி வித்தீங்க, நல்லா இருக்குன்றீங்க. அதே மாதிரி பாருங்க, ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பாருங்க, அப்படியே பக்கத்தில் வாங்க, இந்த ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, ரொம்ப அருமையாக அட்ராக்ஷனாக இருக்கும். பியூர் காட்டனு, பியூர் காட்டன்ல ஸ்டோன் ஒர்க்கு, துணி நல்லா இருக்கும். துணி நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். சால் நல்லா நீளமாக லென்த்தாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கலர் பாருங்க, நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். இந்த கலர் பாருங்க, எல்லா கலருமே நல்லா அட்ராக்ஷனாக கொடுத்துருப்பாங்க. சால் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லா சாலுமே நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும், நல்லா லுக்காக இருக்கும். ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும் ஸ்டோன் இருக்கும். 12 சாலை எடுத்தீங்க அப்படின்னா 129 ரூபா. அதோட விலை பார்த்தீங்கன்னா 129 ரூபா. நம்ம வந்து வழக்கமாக நம்ம பார்த்த இன்னைக்கு பேன்சி சால் எல்லாமே உங்களுக்கு வியாபாரிகளுக்கு ரொம்ப விலை கம்மியாக வியாபாரியை வாங்கி விற்கிற மாதிரி, நல்லா லாபமாக விற்கிற மாதிரி அவங்களுக்கு தகுந்தாப்போல நம்ம வாங்கி வச்சிருக்கோம். இன்ஷால்லா நம்ம பார்த்த எல்லா சாலுமே வந்து உங்களுக்கு புது மாடல் தான், நல்லா டிசைனாகவும் இருக்கும், நல்லா மாடலாகவும் இருக்கும், ரேட்டு கம்மியாகவும் இருக்கும் இன்ஷால்லா. நீங்கள் வியாபாரிங்க எப்பயும் போல வழக்கமாக நம்முடைய யூடியூப் சேனலில் வீடியோவை பார்த்துட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பி விட்டு 6 சால் 12 சால் அப்படின்னு சொல்லி நீங்கள் புக் பண்ணி கொரியர் பண்ணி வாங்கிக்கிங்க இன்ஷால்லா. எப்பயும் போல இன்ஷால்லா நம்முடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்காதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே வந்து நிற்கும் ஸ்க்ரீனில் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.